ஜெய சங்கர ஹர ஹர சங்கர.
அன்புள்ளம் கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு, நான் திருத்தணி பாலதத்த ஆசிரமம் நவநாத பீடம் அதிலிருந்து உங்களோட எல்லோரும் பேசணும்னு ஒரு எண்ணத்தோடு உங்கள்கிட்ட என்னுடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். லோகசேமார்த்தம் உலக நன்மையை கருதி இந்த ஐப்பசி மாசத்திலே அன்னாபிஷேகத்தை தொடர்ந்து வருகின்ற தித்தியா திருத்தியா சதுர்த்தி இது ஒரு கான்செப்ட். அதுக்கப்புறம் கார்த்திகை மாசத்துல எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளாலே ருத்ராபிஷேகமும் ருத்ர ஹோமமும் நடைபெறும். மார்கழி மாசத்துல தினம் ஒரு பூஜை, தினம் ஒரு ஹோமம் நம் பாலதத்த ஆசிரமத்திலே உலக நன்மையை கருதி நடக்க இருப்பதால் பக்தர்கள் தங்களால் இயன்ற பொருளுதவியை செய்து ஆசிரமத்திற்கு உங்களுடைய பொருளுதவி கொடுத்து உதவுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். எல்லோரும் இன்புற்று வாழ வேண்டும். நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வமும் நீண்ட ஆயுளும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு, எல்லாம் வல்ல இறைவன் எல்லாருக்கும் நல்ல இன்பத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் சங்கடங்களை நீக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நாராயண நாராயண.